Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. I am so glad to see you all this early morning, my beloved. Today the Lord wants to speak to you. கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். Let us turn the book of Exodus chapter 32 verse 4. யாத்திராகமம் 32ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்பக்கருவினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள். பாருங்கள், ஒரு நொடி பொழுதிலே மாறிப்போன இஸ்ரவேலர்கள், எவ்வளவோ அற்புதங்களை பார்த்த இஸ்ரவேலர்கள், எவ்வளவோ அதிசயங்களை கண்ட இஸ்ரவேலர்கள், எவ்வளவோ இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே கர்த்தருடைய மகிமை கண்ட இஸ்ரவேலர்கள், தேவனுடைய பிரசன்னத்தையும் சமூகத்தையும் கண்ட இஸ்ரவேலர்கள் நொடி பொழுது மாறி போனார்கள். ஒரு நொடி பொழுது மாறி போகிற உலகம், நொடி பொழுது மாறி போகிற மனித குலம், எவ்வளவு அற்புதங்களை பெற்றுக்கொண்டாலும், எவ்வளவு அதிசயங்களை பெற்றுக்கொண்டாலும், எவ்வளவு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாலும், எவ்வளவு பெரிய தேவனுடைய மகிமையை கண்டாலும் உணராத, பிரசன்னத்தை கண்டாலும் அதை உணர்ந்து கொள்ளாத இஸ்ரவேல் ஜனம். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட ஜனமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் செஞ்ச அற்புதங்களை நம்ம எங்கேயாவது எழுதி வைத்திருக்கிறோமா? ஆண்டவர் செஞ்ச அதிசயங்களை எங்கேயாவது ஒரு இடத்துல எழுதி வைத்திருக்கிறோமா? இன்னைக்கு இந்த தேதியில இந்த நாள்ல எனக்கு இந்த மிராக்கிள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி, இந்த அதிசயம் நடந்தது, இந்த ஆசீர்வாதம் வந்தது என்று சொல்லி எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோமா? நம்ம அது பண்ணதே கிடையாது. அதனால்தான் யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் எவ்வளவு அற்புதம் செஞ்சாலும் என்ன தெரியுமா மனசு சொல்லுது? என்ன ஆண்டவர் என்ன செஞ்சார், ஒன்னும் செய்யல, நான் இப்படியே தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற மகனே மகளே, கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள், அதை குறித்து வையுங்கள், அதுல ரெக்கார்ட் பண்ணுங்க, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. நீங்க துக்க நேரம் வரும் பொழுது அவைகளை திறந்து பார்க்கும் பொழுது, ஓ, இவ்வளவு தூரம் அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தர் இனி இவனை நடத்தாமல் இருப்பாரோ என்கிற ஒரு திட நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்ய வல்லவராக இருக்கிறார். நொடி பொழுதுல பாருங்களேன், பொன் உருப்படிகளை கொண்டு வந்து ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கிட்டு எப்படிப்பா உனக்கு மனசு வந்துச்சு, எப்படி மனசு வந்தது? இவ்வளவு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஆண்டவருக்கு எதிராகவே இஸ்ரவேல் ஜனம் செயல்படுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஊழியர்களே, ஜனங்களாய் இருக்கிறவர்கள் எவ்வளவோ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஒரு நொடி பொழுதில் உங்களுக்கு எதிராய் கர்த்தருக்கு எதிராய் மாறுகிறதிலும் பேசுகிறதிலும் அது எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு நொடி பொழுதுதான் மாறி போவார்கள். ஆனால் நீங்களும் நானும் மாறக்கூடாது என்று சொன்னால், மோசே எரிகிற முட்செடியிலே தரிசனத்தை கண்டது போல், பிரசன்னத்தை கண்டது போல், அந்த பிரசன்னத்தின் தரிசனத்தையும் உணர்ந்தவர்களாய் கண்டவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் வாழ்க்கையில பின்வாங்கவே மாட்டோம். பிரசன்னத்தை கண்ட மோசே பின்வாங்கல, அற்புதங்களை கண்ட இஸ்ரவேல் ஜனங்கள் தான் பின்வாங்கினாங்க.
தரிசனத்தை கண்ட மோசே முறுமுறுக்கல, பின்வாங்கல, கன்றுக்குட்டி உண்டாக்கல. அற்புதங்களை கண்ட இஸ்ரவேல் ஜனங்கள் தான். சோ பிரசன்னத்தை இன்றைக்கு உணர கிருபை தருவார். அவருடைய பிரசன்னம் உங்களை வழி நடத்தும். இந்த நாளை ஜெயமாய் முடிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரம் தொடுகிறதற்காய் நீ நன்றி. வியாதி நீங்குகிறது, பலவீனம் மாறுகிறது, கட்டுகளை உடைத்தெறிகிறார். இப்பொழுதே பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். நன்றி ஆண்டவரே. Thank you Lord. நன்றி செலுத்துகிறேன். கிருபை கூட இருக்கட்டும். Thank you Holy Spirit. Thank you Lord. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. தேவ கரம் தொடுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதியும். இன்றைக்கு நைட் போய் கண் மூடுகிறதற்குள் ஒரு அற்புதத்தை கண்டு சாட்சி சொல்ல கிருபை தருவார். Take this prophetic word. வண்டியில போயிட்டே இருக்கும்போது இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையே, கர்த்தர் உங்களை தொட்டு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். தேவ கரம் உங்களோடு கூட இருக்கிறதை பார்க்கிறேன். Somebody is traveling in the car, you are listening the word of God. God is speaking to you. You're going to see the hand of God. The Lord is leading you perfectly today. Thank you Lord. இன்னைக்கு வர வேண்டிய ஒரு அமௌண்ட் ஒரு நபருக்கு கர்த்தர் கொண்டு வந்து கொடுக்கிறதை நான் பார்க்கிறேன். Thank you Lord. Kiruba, Kiruba, உங்க பேரை என் கண்களுக்கு காண்பிக்கிறார். கிருபா, உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு. நான் தானா, எத்தனையோ கிருபா இருக்கேன்னு நினைக்காதீங்க. நீங்க தான். உங்களுடைய போராட்டம் நீங்குது. உங்க கண்காண அற்புதம் நடக்கிறதை பார்க்கிறேன். பிரதர் நெல்சன் தலை குனிஞ்ச இடத்துல தலை நிமிர பண்ணுகிறார். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen.